ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான தக்காளி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி பதினொன்று எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் வடைச்சட்டி வச்சு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு செஞ்சால் தக்காளி தொக்கு ருசி நல்லாயிருக்கும். கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் தாளிக்கிற உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். ஆறு பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வணக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ண சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறட்டும். பதினோரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்தது பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். எண்ணெயிலேயே தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி விடக்கூடாது. தண்ணி விட்டால் தக்காளி தொக்கு ருசி இருக்காது. ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு சிம் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி தொக்கு இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே தக்காளி தொக்குன்னா பிடிக்கும். ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து தக்காளி மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். மறுபடியும் மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்த தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் கரண்டியிலேயே உடச்சி விட்டுக்கலாம். சுவையான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.